பிரைஸ் லார்ட். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே இந்த சோவிங் சீட்ஸ் மூலமாகவும் ஃபெய்த் ரிவைவல் மினிஸ்ட்ரி சுவிசேஷ ஊழியத்தின் மூலமாகவும் கடந்த நாட்களில் கிச்சிப்பாளையத்தில் 3 நாள் விபிஎஸ் கிளாஸ் நடத்தி கர்த்தருடைய கிருபையினால் அநேக கிறிஸ்து அறியாத 242 பிள்ளைகளுக்கும் தேவனுடைய அன்பை பகிர்ந்து கொண்டோம். பைபிள் கொடுத்துருக்கோம், விபிஎஸ் நடத்தியிருக்கோம். அவர்களுக்கு நல்ல ஒரு கிஃப்ட் வழங்க கிருபை செய்தார். ஒவ்வொரு நாளும் நல்ல ஒரு ஆகாரத்தை கொடுத்தோம், நல்ல ஒரு ஸ்வீட் ஜூஸ் கொடுத்தோம், பிஸ்கட்ஸ் கொடுத்தோம். கர்த்தருடைய கிருபையால் வசனத்தை திணிச்சிருக்கோம், விதைச்சிருக்கோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இது என்னால் அல்ல, தேவன் உங்கள் மூலமாக கொடுத்த கிருபை நன்றி. இந்த சுவிசேஷ ஊழியத்தை தாங்குகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் தாமே ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஏன்னா என்னால் கை கால் வராது, கழுத்துக்களை செயல்படாத நான், தம்பி ஆரோன் மொழி போலியோவில் பாதிக்கப்பட்டான். தம்பி ஆரோன் மொழி, நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் சுவிசேஷ ஊழியம் பண்ணிகிட்ருக்கோம். கர்த்தருடைய கிருபையினால் இந்த தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறோம். ஏன்னா சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவுன்னு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி சகல ஜனங்களுக்கும் கிறிஸ்து அறியாத பிள்ளைகளுக்கு சுவிசேஷிக்கிறோம். மிகவும் மோசமான ஸ்லிம் ஏரியாவில் சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பீடி சிகரெட்டுக்கு இந்த மாதிரி தப்பான வழியில் போகிற பிள்ளைகளுக்கு நாங்கள் விபிஎஸ் நடத்தி கர்த்தருடைய கிருபையினால் சுவிசேஷ நற்செய்தி அறிவிச்சிருக்கிறோம். இதுதான் தேவனுடைய அன்புங்க, இதுதான் தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய கிருபை, தேவனுடைய மகிமை. வாலண்டியர்ஸு 9 பேர், டீச்சர்ஸ் 15 பேர் வச்சு கர்த்தருடைய கிருபையினால் சேலம் மாவட்டம் கிச்சிப்பாளையம் பகுதியில் கஸ்தூரிபாய், சுண்ணாம்புச்சோலை, 2-3 காலனிகள் தேவனுடைய கிருபையினால் அவர்களுக்கு நற்செய்தி சுவிசேஷம் எல்லா சிறு பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தை நற்செய்தியை கட்ட ஆரம்பிச்சிருக்கிறோம். ஏன்னா தேவன் எங்கள் மூலமாக விதைக்கிற ஒவ்வொரு காணிக்கும் அது உண்மையுள்ளவன் என்று அறிந்து, 1 தீமோத்தேயு 1:12 சொல்லி இவன் உண்மையுள்ளவன் என்று அறிந்து அந்த வசனத்தின்படி தேவன் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படியும் அந்த உத்தமமான ஊழியத்தை, கனமான ஊழியத்தை, உலகத்திலே விலையேறப்பெற்ற ஒரு பொக்கிஷமான பரிசுத்த வேதாகமத்தை சுமந்து கொண்டு அவருடைய ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் சுவிசேஷ நற்செய்தி நாங்கள் 2 பேரும் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா வாழ்ந்தாலும் இயேசுவுக்கு, மரித்தாலும் இயேசுவுக்கு. சுவிசேஷம் என்பது எங்கள் உயிர் மூச்சு. ஏன்னா சுவிசேஷம் அறிவிக்க தான் நம்ம பிறந்திருக்கிறோம். சுவிசேஷ பாரம் நம்ம விழுந்த கடமை. அதை மேன்மைப்பட்ட அதிகாரம் இல்லை, அதை அறிவிக்க அதிகாரம் உண்டு. சரியா? அதனால் நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறோம். சுவிசேஷ ஊழியத்தை தாங்குகிற ஒவ்வொரு குடும்பமும் இந்த வீடியோவை பார்க்கும்போது தேவன் உங்களை மகிழ்ச்சியாய் அற்புதமாய் ஆசீர்வதிப்பாராக. விபிஎஸ்க்கு உதவி செய்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அற்புதமாய் ஆசீர்வாதமாக ஆசீர்வதிப்பாராக. ஏன்னா நாங்கள் புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளிக்கிழமை ஈவினிங் மாலை இரவு வேளையில் எல்லாத்துக்கும் விபிஎஸ் கிளாஸ் நடத்தி முடித்து டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சு வசன ஒப்பிப்பு கொடுத்து கர்த்தருடைய கிருபையினால் அவர்களுக்கு நற்செய்தி அறிவித்து பரிசு வழங்கியிருக்கோம். வாட்டர் பாட்டில் பரிசாக வழங்கியிருக்கோம். பிஸ்கட்ஸ் கொடுத்தோம். புதிய ஏற்பாடு பைபிள் கொடுத்தோம். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட்டது. ஏன்னா இந்த நாட்கள் பொல்லாத நாட்களாக இருக்குது. காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் கர்த்தருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டே இருக்கணும், சுவிசேஷம் அறிவித்து கொண்டே இருக்கணும். கால நேர இடங்கள் பார்க்கக்கூடாது. ஏன்னா தேவனுடைய ராஜ்யம் அற்புதமாய் வரப்போகுது. சீக்கிரத்தில் நம்ம தேவனுடைய வருகை சமீபித்திருக்குது. ஏன்னா இப்போ உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கும் போதும் எவ்வளோ ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்குன்னு தெரியப்படுது. ஏன்னா வெயில் காலத்தில் பாருங்கள், இந்த வெயில், சூரியன் வெயில் எவ்வளோ வெயில் அடிக்குது. இன்றைக்கெல்லாம் சேலம் மாவட்டம்லாம் 106 டிகிரி 108 டிகிரி அடிக்குது. ஆனால் இந்த மாதிரி வெயில் தாக்க நாங்கள் பாதிக்கப்பட்டது இல்லை. ஆனாலும் தேவனுடைய கிருபை எங்களை மேகஸ்தமாய் மூடி பாதுகாத்தனால ஒவ்வொரு நாளும் VBS நாங்கள் நடத்துகிற இடத்துல எல்லாமே மாலை வேளையில் வச்சோம், மற்ற இடத்துலலாம் காலை வேளையில் வச்சுருக்கோம். கர்த்தருடைய கிருபையாய் எங்களை தாங்கி நடத்தின தேவனை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஏன்னா இம்மட்டும் உதவின எபினேசர் இணைய முடியும். மனிதர் கைவிடலாம், ஆனால் கர்த்தர் எங்களை கைவிட மாட்டார். ஏன்னா கர்த்தருடைய கரம் எங்கள் மேல் இருக்கிறதுனால, அவருடைய வார்த்தை எங்களுக்கு ஜீவனாக இருக்கிறதுனால இந்த சுவிசேஷ நற்செய்தி நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய பெட்டகத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வர தடை பண்ணாதவர்கள் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி சிறு பிள்ளைகளை ஆண்டவருடைய சத்தியத்தை விதைக்க ஆண்டு அழைத்து கொண்டு வந்து 242 பிள்ளைகளுக்கு தேவனுடைய நாமத்தை உயர்த்தியிருக்கோம். இன்னும் சிறு பிள்ளைங்க சின்ன 1 வயசு 2 வயசு பிள்ளைங்களாம் இருக்குது. அந்த பிள்ளைகளுக்கும் கிறிஸ்து நம்ம பகிர்ந்து கொண்ட எங்கள் அப்பா அம்மாவுக்கு எப்படியாவது எல்லா வீட்லேயும் பரிசுத்த வேதாகமம் அமர்ந்து போகணும்னு சொல்லி பைபிள் கொடுத்து எல்லாத்துக்குமே கிஃப்ட்டு கொடுத்து பைபிள் கொடுத்து தான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி இருக்கிறோம். 15 டீச்சர்ஸு நல்லா கிறிஸ்து நன்றி VBS class புக்கோட சர்டிஃபிகேட்டோட நடத்தி அவர்களுக்கு வழிவாசல் திறக்கப்பட்டது. ஆண்டுடைய கிருபையினால் டான்ஸ் ப்ரோக்ராம் கற்றுக் கொடுத்தோம், வசனம் கற்றுக் கொடுத்தோம். எல்லாம் தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்பட்டது. ஏன்னா வருகிற நாட்களில் எல்லா சிறுபிள்ளைகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, கர்த்தருடைய நாமத்தை துவாங்க. இந்த பிள்ளைகள் அனைவரும் சர்ச்சைக்கு போகணும். ஏன்னா விதைக்கப்படுற ஒவ்வொரு விதையும் நாங்கள் நல்ல இடத்துல விதைக்கிற விதையாய் 30, 60, 100 பலன் தந்து கனி தர வேண்டும்படி அவரிடத்துல நாங்கள் ஜெபித்து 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 ஒவ்வொரு நாளும் ஜெபித்து தான் இந்த காரியத்தை ஏறெடுக்கிறோம். கர்த்தர் கிருபையாய் நடத்தி கொண்டிருக்கிறாரு. அருமை பாஸ்டர் மேத்யூ பாஸ்டரை ஒழுங்குபடுத்தி எங்களுக்கு எல்லா இதுவுமே செஞ்சார். மேத்யூ பாஸ்டர், மேத்யூ பாஸ்டரோட ஒய்ஃபு, என் குடும்பம் எல்லாருமே எங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. VBS நடத்துறதுக்கு தேவன் கிருபை செய்தார். எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ பாடுகள் வந்தாலும் நாங்கள் தேவனுடைய அன்பை தேவனுடைய ராஜ்யத்தை நாங்கள் சொல்லி கொண்டு தான் இருப்போம். அவருடைய சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டு தான் இருப்போம். ஏன்னா சுவிசேஷ பாரம் என் மேல் விழுந்த கடமை. இந்த சுவிசேஷ ஊழியத்தை தாங்குற ஒவ்வொருவரும் உங்கள் குடும்பத்தை தேவன் தாமே ஆசீர்வாதி. நாம் நல்ல நிலத்துல தான் விதைக்கிறோன்னு இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் இந்த கஷ்டத்தின் மத்தியில் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட எங்களை தெரிந்து கொண்டார். அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ள சிலர். அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாக நீங்கள் இருக்கிறதுனால தான் இந்த சுவிசேஷ ஊழியத்தை தாங்குறீங்க. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஏன்னா சுவிசேஷ ஊழியத்துக்காக உதவி செய்த உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன். அல்லேலூயா.